Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் செவன்த் நியூ புக்லேருந்து பிரித்தெழுதுக last year previous year questions and answer discuss பண்ணலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பூட்டுங்கதவுகள் எப்படி பிரியும்? பூட்டும் ப்ளஸ் கதவுகள். அடுத்து தோரண மேடை, தோரணம் ப்ளஸ் மேடை. நீர் உலையில், நீர் ப்ளஸ் உலையில். இரண்டல்ல, இரண்டு ப்ளஸ் அல்ல. தேர்ந்தெடுத்து, தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. பெருங்கடல், பெருமை ப்ளஸ் கடல். அளவு, வடிவம், நிறம் இப்படியெல்லாம் வந்தால் அது பண்புன்னு சொன்னேன். அப்போ மை விகுதி வரும்னு சொன்னேன்னா ஒரு வீடியோவில் அந்த மாதிரி பிரியும். கோட்டோவியம், கோடு ப்ளஸ் ஓவியம். துயின்றிருந்தார், துயின்று ப்ளஸ் இருந்தார். உயர்வடைவோம், உயர்வு ப்ளஸ் அடைவோம். பெயரறியா, பெயர் ப்ளஸ் அறியா. வன்கீரை, வன்மை ப்ளஸ் கீரை.